Praise the Lord. 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 24 வசனத்திலிருந்து படிக்கிறேன். ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். ஸோ திருவிருந்தை நாம் எடுக்கும் பொழுது நாம் ஏசப்பாவை நினைவு கூற சொல்கிறார். ஸோ அவரே தன்னுடைய வாயை திறந்து தன்னுடைய கடைசி ராவுணவுல அப்போஸ்தலர்களுக்கு இந்த காரியத்தை செய்து முடித்த பின்பு, இந்த அப்பத்தை நீங்கள் எடுக்கும் பொழுதும் இந்த இரத்தத்தை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். ஸோ இதை நினைவு கூறுங்கள் என்பது எதை அங்கு சொல்லப்படுகிறது என்றால், நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து பாத்திரத்தில் பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். ஸோ அவரை நினைவு கூற வேண்டும் என்பது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் நாம் பானம் எடுக்கும் பொழுது எதை நாம் தெரிவிக்கிறோம் என்றால் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறோம். அவருடைய மரணம் எதை தெரிவிக்கிறது? எபிரேயர்ல அவர் சொல்றார், அவர் மாம்சத்தில் வந்து அந்த மாம்ச சரீரத்தில் மரணத்தை தன்னுடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் பிடிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கினார். மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். ஸோ ஒவ்வொரு முறையும் அந்த இரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் நாம் எடுக்கும் பொழுது அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறோம் என்பது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த இரத்தத்தையும் அந்த சரீரத்தையும் நாம் எடுக்கும் பொழுது மரணமானது அவருடைய மரணத்தினாலே அங்கு அழிக்கப்பட்டது. ஸோ நான் மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். எனக்குள் ஜீவனையும் அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையையும் இந்த அப்பமும் இரத்தமும் எனக்கு கொடுக்கிறது என்ற ஒரு விஷயத்தை நாம் தெரிவித்து அதை உட்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய இருதயமானது கர்த்தருக்குள் பலப்படுகிறது. ஸோ கர்த்தருடைய மரணத்தை தெரிவிப்பது என்பது என்னவென்றால், அவருடைய மரணத்தினாலே என்னுடைய மரணம் அங்கு பரிகரிக்கப்பட்டது. ஸோ அந்த இரத்தத்தையும் சரீரத்தையும் நான் எனக்குள் எடுக்கும் பொழுது ஏசப்பாவுடைய மரணத்தை நான் அங்கு நினைவு கூறுகிறேன். அவர் தேவனுடைய தற்சுரூபம். ஆனால் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் கருதாமல் தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் கொண்டு மனுஷர் சாயலாய் இந்த உலகத்திற்கு வந்தார். நம்மை பிள்ளைகள் என்று சொன்னதுனால நம்மளை போல அவர் ஒரு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இந்த உலகத்திற்கு இறங்கி வந்தார். ஸோ அவருடைய சரீரம் அங்கு கிழிக்கப்பட்டது. ஸோ நம்ம ஒவ்வொருவருடைய கையிலும் ஏந்தி இருக்கிற அந்த சரீரமும் அந்த இரத்தமும் சாதாரணமா நமக்கு கிடைக்கல. அந்த சரீரமானது அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாடுகளுக்குள் கடந்து சென்றது. அது நொறுக்கப்பட்டது, கிழிக்கப்பட்டது. அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டு நம்மளுடைய கரங்களில் அது வந்து சரீரமாகவும் இரத்தமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நன்றியுள்ள இருதயத்தோடு, ஸோ எனக்காக பலியான இயேசுவை நான் நினைத்து பார்த்து அன்போடு, நேசத்தோடு, பாசத்தோடு, நன்றியுள்ள இருதயத்தோடு அந்த அப்பத்தையும் இரத்தத்தையும் நான் எடுக்கும் பொழுது அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறேன். அவருடைய மரணத்தின் மூலமாக அங்கு நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். இருளின் அதிகாரத்திலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டு அவருடைய ராஜ்யத்திற்குள் நான் உட்படுத்தப்பட்டிருக்கிறேன். ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் என்னை பங்கடையும்படி செய்திருக்கிறார். ஸோ அவருடைய மரணத்தினாலே எனக்கு விரோதமாக இருந்த கையெழுத்து குலைத்து போடப்பட்டது அப்படின்ற ஒரு வெற்றியுள்ள செய்தியை அவருடைய மரணத்தின் மூலமாக நாம் தெரிவிக்கிறோம். ஸோ நம்மளுடைய பாவத்தை நினைவு கூறுகிற இடம் மாத்திரம் அல்ல, நம்மளுடைய பாவங்களும் அக்கிரமங்களும் அங்கு மன்னிக்கப்பட்டது. அவருடைய இரத்தத்தினால் நான் மன்னிக்கப்பட்டிருக்கிறேன், கழுவப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற அந்த உணர்வை பெற்றதோடு மாத்திரமல்ல, அவருடைய மரணத்தின் மூலமாக மனித இனத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை, ஒரு வெற்றியை, ஒரு சந்தோஷத்தின் செய்தியை அங்கு நினைவு கூற சொல்கிறார். அவரை நினைவு கூற சொல்கிறார். அவர் மூலமாக எனக்கு கிடைத்த ஒரு வெற்றியை, ஒரு விடுதலையை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, கிருபையை, அந்த அன்பை நான் தெரிவிக்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்துமாவும் அங்கு குணமாகிறது, குணப்படுகிறது. ஸோ ஆத்தும நேசர். ஸோ நமக்காக ஒரு மனிதன் செய்த உதவியவே நம்ம மறக்கக்கூடாது, நன்றி மறக்கக்கூடாதுன்றோம். ஆனால் அவர் வந்து நமக்காக ஜீவனையே கொடுத்தார் அல்லவா? அப்படிப்பட்ட அவமானங்கள், நிந்தைகள், பாடுகளுக்குள்ளால் கடந்து சென்று நான் அனுபவிக்க வேண்டிய எல்லா வலிகளையும் அவர் அனுபவித்து எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார் என்றால், நான் ஒவ்வொரு முறையும் அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நாம் எடுக்கும் பொழுது எவ்வளோ பெரிய நன்றி உணர்வோடு நாம் அவரை நேசத்தோடு அதை எடுக்கணும். ஸோ அந்த ஒரு நேசத்தோடு அன்போடு அவர் அந்த அந்த ரத்தத்தையும் சரீரத்தையும் நான் எடுக்கிறதுனால எனக்குள்ள ஜீவன் ஆளுகை செய்கிறது, எனக்குள் உயிர்த்தெழுந்த வல்லமை ஆளுகை செய்கிறதுன்ற உணர்வோடு நாம் எடுக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதை தான் அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார். அவருடைய மரணத்தை தெரிவிப்பதன் மூலமாக, அந்த மரணத்தின் மூலமாக ஒரு கிடைத்த வெற்றியை, மரணம் என்ற பிசாசு அங்கு அழிக்கப்பட்டான் என்ற ஒரு வெற்றியை நாம் அங்கு தெரிவிக்கிறோம். ஸோ ஒவ்வொரு முறையும் பிசாசு அங்கு நசுக்கப்பட்டான், அழிக்கப்பட்டான், அவருடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரி பிசாசு அழிக்கப்பட்டான் என்பதை அங்கு தெரிவிக்கிறோம். ஸோ இதை நாம் அறியாமல் இருக்கிறதுனால தான் நாம் வந்து பலவீனப்படுறோம், வியாதிப்படுறோம் அப்படின்றத தொடர்ந்து வர வசனங்கள்ல வந்து பவுல் எழுதுறார். ஸோ எண்ணத்தினால் 29வது வசனத்திலிருந்து படிக்கிற, எண்ணத்தினாலவெனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் அவருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். இதன் நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறீர்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். ஸோ அது எவ்வளோ ப்ரெஷியஸ், அது எவ்வளோ பெரிய ஒரு விடுதலையை கொடுத்துருக்கு. ஆண்டவருடைய சரீரம் என்பது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை, ஒரு விடுதலை கொடுத்துருக்குன்றத அதை நாம் நிதானித்து அறியாமல் எடுக்கிறதுனால தான் இன்னும் நாம் பலவீனப்படுகிறோம், வியாதிப்படுகிறோம்.
ஸோ அந்த கிறிஸ்துவின் சரீரமும் இரத்தமும் என்பது அவர் நமக்கு கொடுத்த கிருபை, தகுதியே இல்லாத மனித இனத்திற்கு அவர் பாராட்டின கிருபை. ஆனால் அந்த கிருபையை நாம் சரியாக உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறதுனால தான் நாம் இன்னும் பலவீனப்படுகிறோம். ஸோ கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிற நம்மை பாவம் மேற்கொள்ள முடியாது. அப்ப சிலுவையில் வெளிப்பட்ட அந்த கிருபையை, அந்த மகா பெரிய இரக்கத்தை, அவர் மரணத்தின் மூலமாக கிடைத்த வெற்றியை நான் முற்றிலுமாய் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன் அந்த வெற்றியை அறியாமல் நாம் எடுக்கிறதுனால தான், ஏனோ தானோன்னு எடுத்துட்டு போறனால தான் நம்ம பலவீனப்படுகிறோம், பாவத்திற்குள்ளாகிறோம், வியாதிப்படுகிறோம் என்று சொல்லப்படுகிறது. ஸோ நாம் ஒவ்வொரு முறையும் அவருடைய திருவிருந்தை நாம் எடுக்கும் பொழுது நாம் சொல்ல வேண்டியது அவரை நினைவு கூறுகிறோம். அவரை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு நமது அன்பை தெரிவிப்பதோடு மாத்திரமல்லாமல் அவருடைய மரணத்தை தெரிவிப்பதன் மூலம் அங்கு மரணம் என்ற பிசாசு அழிக்கப்பட்டான். அவருடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரி பிசாசு அழிக்கப்பட்டான். என்னுடைய வாழ்க்கையில் இருளுக்கு இடம் கிடையாது அப்படின்ற ஒரு உணர்வோடு, ஒரு அறிவோடு நாம் திருவிருந்தை அனுசரிக்கும் பொழுது நிச்சயமாக நாம் பலவீனப்பட்டு போக மாட்டோம். இன்றைக்கு உலகத்தில் வருகிற எந்த வியாதியும் நம் சரீரத்தை மேற்கொள்ள முடியாது. அந்த நோய்க்கிருமிகள் நம் சரீரத்துக்குள் நுழையும் பொழுது அது மரித்து போய்விடும். ஸோ அந்த ரத்தத்தை எடுக்கும் பொழுது இப்படி நினைச்சு பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவருடைய ரத்தத்தை நான் எடுக்கும் பொழுது இன்றைக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி ஏசப்பாவோட ரத்தத்தை எடுக்கும் பொழுது எனக்குள்ளே ஓடுறது மனித ரத்தம் அல்ல, ஏசப்பாவோட ரத்தம் அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்து அதை எடுக்கும் பொழுது எப்படி வந்து என்னுடைய ரத்தத்தில் வைரஸோ பாக்டீரியாவோ வந்து உட்கார முடியும்? அது மரித்து போகும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு மெடிடேஷனுக்குள்ள அவருடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் குறித்த ஒரு தியானத்தோடு அது எவ்வளோ வல்லமையுள்ளது என்பதை நாம் நினைத்து பார்த்து எடுக்கும் பொழுது நம்முடைய சரீரம் தெய்வீக சுகத்தோடு இருக்க முடியும் நிச்சயமாக. ஸோ பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கு தெளிவாக சொல்றார், அவருடைய சரீரம் இன்னதென்று நாம் வந்து நிதானித்து அறியாமல் அதை எடுக்கிறதுனால தான் இன்னும் நாம் பலவீனப்பட்டு போடுறோம், வியாதிப்படுறோம் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு நாம் அந்த வெளிச்சத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அந்த ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் நாம் எடுக்கும் பொழுது, ஏசப்பா எத்தனை நல்ல தேவன், எனக்காக நீர் இறங்கி வந்து இந்த மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தின் வலிகளை நீர் அனுபவித்து எனக்கு ஒரு மகா பெரிய ஒரு விடுதலை கொடுத்திருக்கீங்களே அப்படின்னு ஒரு நன்றியுள்ள இருதயத்தோடு, அன்போடு, பாசத்தோடு நம்மளுடைய ஆத்மா முழுவதும் அவருடைய அன்பினால் நிறைந்து அந்த ரத்தத்தையும் சரீரத்தையும் நாம் எடுக்கும் பொழுது அங்கே மரணத்தின் அதிகாரி பிசாசு அழிக்கப்பட்டான். ஸோ அதனால என்னுடைய சரீரத்தில் அவன் வேலை செய்ய முடியாது, எந்த கொள்ளை நோயும் வியாதிகளும் என் சரீரத்துக்குள்ள நுழைய முடியாது என்ற அந்த அறிவோடு எடுக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய சரீரத்தில் தெய்வீக சுகத்தை பார்க்க முடியும். நம்மளுடைய ஆத்துமாவில் ஒரு சந்தோஷத்தை நாம் அனுபவிக்க முடியும். நம்மளுடைய ஆவியில ஒரு மிகப்பெரிய ஒரு பிதாவோடு இருக்கிற ஒரு தொடர்பை நாம் நிச்சயமாக வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். ஸோ இந்த உலகத்தில் இன்றைக்கு மரணம் சூழ்ந்திருக்கிற இந்த நாட்களில் இயேசுவின் மரணத்தை தெரிவிக்கிற நாம் நிச்சயமாக அவன் நசுக்கப்பட்டான் என்ற ஒரு வெற்றியுள்ள செய்தியை அறிந்து நாம் எடுக்கும் பொழுது மரண இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய அந்த கிருபை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நிச்சயமாக இன்றைக்கு பாருங்க, கேன்சர் ஹாஸ்பிட்டல்ஸ், எவ்வளோ வியாதிகள், விதவிதமான வியாதிகளை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய மரணத்தினாலே மரணம் அழிக்கப்பட்டது, மரணம் என்ற பிசாசு அழிக்கப்பட்டது என்ற அந்த அறிவு இல்லாததுனால தான் பிசாசு ஜனங்களை ஏமாற்றி கொண்டு விதவிதமான வியாதிகளை கொடுத்து கொன்று குவித்து கொண்டிருக்கிறான். ஆனால் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறு ஒன்றுக்கும் வரான். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அந்த ஜீவனை தரவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தார். ஸோ அவருடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் நாம் எடுக்கிற நாம் நமக்குள் அந்த ஜீவன் பரிபூரணம் அடையும்படி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். So we are chosen to live a heaven on earth life. Amen, amen.